ஏண்டா கோர்ட்டு டாஸ்க்குன்னு ஒன்று வச்சு அதில் வந்து இவங்க வந்து ஒரு ஐடியா போட்டு ஒரு கண்டென்ட் கொடுப்பீங்கன்னு பார்த்தா எல்லாரும் கொடுக்குற கேஸை பார்த்தா அவ்வளவு காண்டாகுது மக்களே, அவ்வளவு காண்டாகுது. ஒவ்வொருத்தனும் அது இந்த ரம்யாலாம் இருக்க, ரம்யா பிக் பாஸ் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூல் டாஸ்கில் வந்து என்னோடய பேகுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு ஸ்நாக்ஸ் பாக்கெட் வச்சுருந்தேன் பிக் பாஸ். அதை வந்து இந்த கானா வினோத் வந்து திருடிட்டார் பிக் பாஸ். ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க மக்களே? எனக்கு இந்த டாஸ்க்கும் சொதப்பிடுவாங்களோன்னு தோணுது. ம் கானா வினோத் ஆதிரை மேலே கொடுக்குற கேஸு, ம் கானா வினோத் வந்து பிபி மேலேயே கொடுக்குற கேஸு, பிக் பாஸ் மேலேயே கேஸ் கொடுத்துருக்காரு. எஸ், அதாவது கமருதீன் மற்றும் பாரு செயலால் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய முட்டை இவருடைய பால் எல்லாமே இதாயிருச்சாமா. அது எல்லாருமே வந்து அவங்க அவங்களோட கேஸோட ஒரு பார்ட்டாக எடுத்துக்கிட்டாங்க. இது கண்டிப்பாக வந்து இதுக்குள்ளே வரணும்டா, ஒரு கேஸை நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும்டான்னு. எப்படியோ கானா வினோத் அவர்கள் காமெடி பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் பண்ண விஷயத்தை வந்து பிக் பாஸ் உடனே என்ன சொல்கிறாருன்னா, நான் என் வக்கீல்கிட்ட பேசினேன், இந்த கேஸ் நிற்காத, அதனால போய் வேற கேஸ் எழுதிட்டு வாங்க அப்படின்ட்டாரு. இப்போ அடுத்து எழுதுறதுக்கு போயிருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமான ஒரு நபரை பற்றி பேசி ஆகணும். ம் கண்டிப்பாக முக்கியமான ஒரு நபரை நம்ம நம்ம பேசி ஆகணும், விக்கல்ஸ் விக்ரம். அதாவது இதுவரைக்கும் மக்களுக்கு அந்த முக்கால் மணி நேரத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சாகணும். கானா வினோத்துக்கும் திவ்யாவுக்கும் நடுவில் நடந்தது என்ன, கானா வினோத் பண்ண அந்த செயல் என்ன, இல்லை திவ்யா பண்ண அந்த செயல் என்ன, இது தெரிஞ்சே ஆகணும். இந்த டிஸ்கஷன் பாயிண்ட்டுக்கு வரணுன்றதை யார் முடிவு பண்ணியிருக்கா? விக்கல்ஸ் விக்ரம். அதை வந்து ஒரு கேஸாக கொடுத்துருக்காரு. அது எடுக்கிறாங்களா இல்லையான்றதை பார்ப்போம் முதல்ல. புரியுதா? இதுதான் கேம் ஆடுறதுன்றது. இவர் கொடுத்த மூணு கேஸ்கள் என்ன அப்படிங்கறத வந்து நீங்க டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்ல கண்டிப்பா வந்து லைவ் பண்ணி தான் ஆகணும். சப்போஸ் கட் பண்ணிடுவாங்க அப்படின்னா பண்ண முடியாது. விக்கல்ஸ் விக்ரம் கொடுத்த மூணு கேஸ்கள் என்ன அப்படிங்கிறத நூறு சதவீதம் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்ல அதை ஃபைல் பண்ணி தான் ஆகணும். அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒளிபரப்பப்பட்டிருக்கு. அங்கே அப்படி என்னதான் நடந்திருக்கும், வெளி வருமா? இந்த டபுள் மீனிங்ல பேசுனதுக்கு ஒன்று போட்டு விடுங்கடா. இந்த கவர் கப்புள் கவர் கப்புளுக்கு ஒன்று போட்டு விட்டாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. என்ன நடக்க போகுன்றது தெரியல. பட் எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை மக்களே, இவங்க மேலே வந்து நம்பிக்கை இல்லை சுத்தமாக. இந்த டாஸ்கிங் கெடுத்துருவாங்களோ அப்படின்னு ஒரு இதாக இருக்குது. ஏன்னா வந்திருக்க ப்ரோமோ பற்றி பார்க்கும்போது வன்மவதி உட்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் நான் பிக் பாஸ்ன்றனால நான் வந்து கோர்ட் அப்படிங்கிறதுனால தான் அந்த மரியாதை கொடுக்குறேன், எஸ் நான் அதனால தான் இருக்கேன் அப்படி ஏதோ சிட்டி ரோபோமாய் பேசிகிட்டு இருக்கு. கோர்ட்டுக்கு அவங்க மரியாதை கொடுப்பாங்க, அவங்க கண்டிப்பாக மரியாதை கொடுப்பாங்க, அது தெரியும் அவங்களுக்கு. எஸ் எஸ் ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த டாஸ்க்கை நாசமாக இருக்க ட்ரை பண்ணுவாங்க.